உலகத் தமிழ் உறவுகளே அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்த காலத்திலிருந்து நான் போடுகின்ற வீடியோக்களுக்கு உங்கள் வீடியோவை பார்ப்பதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் இலங்கை தமிழ் எங்களுக்கு பிடித்திருக்கின்றது. நீங்கள் கூறுகின்ற விளக்கம் எளிதாக புரிகின்றது. நான் ஒரு சாதாரண இசை அறிவு இல்லாத எனக்கு கூட இந்த விடயம் ஏதோ ஒன்றுமே புரியாத என்னால் கூட புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்கு. இலகுவாக நீங்கள் இதை விளங்கப்படுத்துகிறீர்கள். எனக்கு இப்பதான் புரிகின்றது, இந்த கீபோர்டை இப்படி இலகுவாக வாசிக்க முடியுமா? இந்த ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நான் இப்போது பாடல்களை வாசிக்கின்றேன். உலக நாடுகள் பலவற்றை இந்தியாவிலிருந்து, உலக நாடுகளுக்கு ஏனைய மேலதிக நாடுகளிலிருந்து, அரபிக் கண்ட்ரிகளில் இருந்தெல்லாம் நிறைய பேர் கால் பண்ணி சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதாவது நான் இந்த இசை வகுப்பை இந்த உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்ப நோக்கம் உண்மையா ஒரு வசதியான ஆள் என்ன செய்வார், ஒரு தண்டை பிள்ளையோ என்னவோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஹை ஸ்கூல் மியூசிக் ஸ்கூலோடு சேர்ப்பாங்க. இசை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஒரு ஏழையும் கற்க வேண்டும். அவனும் இந்த இசையை கண்டறிந்து இதை பெரிதாக எடுத்துக்கொண்டு பல கிளாஸுகள் பல காலேஜஸ் வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற உலகம். இந்த உலகத்துல ஒரு ஏழையும் கூட கற்க வேண்டும். எவ்வளவு குறைந்த செலவில் எவ்வாறு கற்கலாம்? கர்நாடக சங்கீதம் என்று சொல்லி அதில் இருக்கின்ற அதிகூடிய நுட்பங்களை கூறுகின்ற போது ஒன்றும் புரியாது. ஒன்றுமே தெரியாத ஒருவருக்கு போய் அதிகமான விடயங்களை ராகம் அப்படி இப்படி என்று சொல்லுகின்ற போது அவர்களுக்கு அது கஷ்டமாயிருக்கும். அவற்றையெல்லாம் உடைத்து இசை என்பது இன்பமானது, அது சந்தோஷமானது, நல்ல பொழுதுபோக்கானது, மன ஆறுதலானது. உதாரணத்துக்கு வெளிநாடுகளில் டிப்ரெஷன்ஸ் நிறைய பிரச்சனையோட இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அவங்களுக்கு பிடித்த ஒரு பாடலை கீபோர்டில் வாசித்து பார்ப்பது, பாடலாக படித்து பார்ப்பது, சில இசை கோர்வைகள் உருவாக்குவது. பணம் இருக்கும் சிலருக்கு நிம்மதி இருக்காது. அந்த அமைதியை தேடுகின்ற ஒரு நோக்குல ஏழை எளியவர்களும் நீண்ட காலமாக பல இடங்களில் பணத்தை கொடுத்து ஏமாந்து பணத்தை அதிகமாக கொடுக்கின்ற போது அவர்கள் அந்த கிளாஸில் நடத்துகின்ற போது பணத்தை வாங்கி கொண்டு அவர்கள் முக்கியமான பாயிண்டை சொல்லிக் கொடுக்காமல் வைத்து இழுத்தடித்துக் கொண்டிருப்பார்கள். பலர் கூறியிருக்கின்றார்கள், நான் பல இடத்தை கிளாஸுக்கு சென்றிருக்கிறேன், எனக்கு புரியவில்லை, எவ்வளவோ பணத்தை அள்ளி கொடுத்து விட்டேன், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, உங்கள் வீடியோவை பார்க்கின்ற போது புரிகின்றது. இப்படி ஒரு அன்பான வார்த்தைகள் நிறைய. நீங்க நான் சொல்வது பொய்யல்ல, இந்த சேனல்லே அவர்கள் போட்டிருக்கின்ற அந்த எழுத்துக்களை போய் பாருங்க, பார்க்கும் போது புரியும். இதை மீண்டும் மீண்டும் கூறுவதில் எனக்கு மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் வெற்றி அளிச்சிருக்கு, அதுதான் நான் சொல்லுவேன். நான் பெரிய லெஜெண்டரி ஆர்டிஸ்ட்ல நான் கீழே இருந்து வந்த ஒரு ஆள். உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுப்பதா எப்படி இருக்க வேண்டும், உங்கள் அளவுக்கு நான் இறங்கி வர வேண்டும். நான் ஒரு பெரிய செல்வந்தனாக என்னை காட்டிக்கொண்டு பொய்யான ஒரு பில்டப்பை செய்து கொண்டு நான் வீடியோ செய்ய வரவில்லை. உங்களுக்கு எளிமையாக உங்களோடு சார்ந்து நீங்கள் தரையில் இருக்கின்றீர்களா பரவாயில்லை, உங்களுடைய அளவுக்கு நான் இறங்கி வந்து இதை படிப்பிப்பதற்கான காரணம் என்றால், கஷ்டப்பட்டவர்கள், இனம், மத, மொழி, சாதி பேதம் எதுவும் இல்லை. இசை என்பது ஒரு இன்ப ஊற்று. அதை கற்றுக்கொள்வதற்கு அனைவருக்கும் உரிமை உள்ளது. ஆனால் அதற்கு பணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. என்னால் முடிந்தவரை எனக்கு கலைவாணி தெய்வம் தந்த கலையை நான் உங்களுக்கு என்னால் முடிந்தவரை நான் உணர்ந்தவற்றை எளிமையாகவும் இலகுவாகவும் சொல்லிக் கொடுக்கின்றேன். இதுதான் என்னுடைய எண்ணம். பலர் நன்மை அடைந்திருக்கின்றார், பலர் நன்மை அடைந்து கொண்டிருக்கிறார். பலருக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்களுக்கு தெரிந்த விடயத்தை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். நாம் ஒரு லெஜெண்டரி ஒரு பெரிய ஆர்டிஸ்டா இருந்தால் தான் சொல்லிக் கொடுக்கணும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன விஷயத்தை சொல்லிக் கொடுங்க, அது 4 பேருக்கு பெரிய அளவில் பில்டப் ஆகி டெவலப் ஆகி போகும். ஏன் அதிகமாக கவிஞர் உருவாகின்றார்? ஒரு பேப்பரும் பெண் இருந்தால் போதும், கற்பனை பார்க்கின்ற வழி கொண்டு போகலாம். ஒரு இசையமைப்பாளர் ஆகுவதாக இருந்தால் அதுக்கு சில கருவிகள் தேவைப்படுகின்றன. அதனால் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஸோ இது எல்லாத்தையும் விட்டு நான் இன்றைக்கு ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்ல போறேன். நான் இன்றைக்கு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு கருப்பொருள் ஒன்று சொல்ல இருக்கிறேன். உங்களுக்கு என்னன்னா, ஒரு பாடலை வாசிக்கும் போது அதை எப்படி இலகுவா வாசிக்கிறது, இதை பத்தி நான் இந்த வீடியோவில் அதிகமா இருக்கும், நீங்க போய் பார்த்தா தெரியும். உண்மையை எப்படி இலகுவா வாசிக்கிறது, ஏன் வாசிக்க இயலாம இருக்கு? எனக்கு 10 விரல்கள் இருக்குது. இந்த விரல்கள்ல எல்லா விரல்களையும் பாவிப்பது இல்லை, குறைவாக தான் வாசிக்கின்றோம். சில இசையமைப்பாளர்கள் அல்லது ஒரு கீபோர்ட் பியானிஸ்ட் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வேகமா வாசிப்பாங்க. நம்ம ஏன் வேகமா வாசிக்க வேண்டும்? நமக்கு என்ன தேவை? நாம் என்ன அப்படி அல்ல. முதல் சிம்பிள், நாம் வந்து மிகவும் வேகமாக ஃபாஸ்டாக ஸ்டைலை யூஸ் பண்ணி வாசிக்கிறத விட்டது சிம்பிளான விஷயத்தை. ஒரு புள்ள நடக்க தவள ஆரம்பிக்கின்ற போது வேகமாக ஓட முடியாது, ஆனால் மெதுவாக ஓடுவோம். ஃபாஸ்டாக ஒரு விஷயம் வருவது, ஒரு வேகமாக நீங்கள் கீபோர்டை வாசிப்பதாக இருந்தால் அதுக்கு முதல் மெதுவாக ரன் பண்ண பழகிக்கொள்ள வேண்டும். அதான் சொல்லுவேன். அதற்காக நாம் என்ன பயிற்சி எடுக்கலாம்? சுருதி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், 12 சுரஸ்தானங்கள் இருக்கின்றன. அந்த 12 சுரஸ்தானங்கள் தான் மீண்டும் மீண்டும் வரும். அந்த 12 சுரஸ்தானங்களுக்கு பேர் தான் சியில தொடங்கி அடுத்த சியில வர முடியக்கூடிய C, D, E, F, G, A, B, திரும்ப சி வந்துடும். இது இவ்வளவும் வந்து வெள்ளக்கட்டை இருக்கும். அதுக்கப்புறம் சி ஷாப், அதை வந்து டி பிளாட்னு சொல்லுவாங்க. அதுபோல டி ஷாப்பை வந்து இ பிளாட்னு சொல்லுவாங்க. எஃப் ஷாப்பை வந்து ஜி பிளாட்னு சொல்லுவாங்க. ஜி ஷாப்பை வந்து ஏ பிளாட், ஏ ஷாப்பை வந்து பி பிளாட், இப்படி சொல்லுவாங்க. பட் ரெண்டு பேர் வருது. ஏன் வருது? அசெண்டிங்ல வாசிக்கக்குள்ள ஒரு பேர், டிசைனிங்ல வாசிக்கக்குள்ள ஒரு பேர். அந்த கருப்பு கட்டைகள், அதாவது ஆரோகணத்துல வாசிக்கக்குள்ள கருப்பு கட்டைகள் ஷாப் என்றும், பின்னோக்கி முன் பக்கமாக வாசிக்கின்ற ஒரு பிளாட் அண்ட் பி என்ற குறியீட்டிலையும் வரும். 4 கோடுகள் இருக்கக்கூடிய மாதிரி ஷாப்னு சொல்லுவார்கள். நீங்க ஹேஷ்டேக் ஹேஷ்டேக் போடுவீங்க, அதை ஷாப் என்றும் அந்த அதுக்கு பேர் இதுல ஷாப்னு சொல்லி மற்ற பிளாட்னு சொல்றது வளம் இருக்குது. அதை நம்ம தேவையை தேவை பயன்படுத்துவோம். மொத்தம் 12 நோட்ஸா இருக்குது. அந்த 12 நோட்ஸ்ல நீங்க உலகத்துல எந்த ஒரு பாட்டும் வரும். அது லோ பிச்சுன்னா அந்த சவுண்ட். இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு பெரிய ஒரு குழாய்க்குள்ளால் நீங்க சத்தம் போடுகிறா ஆண்டு வரும். ஒரு சின்ன குழாய்க்குள்ளால் சவுண்ட் போட ஈ என்று வரும். ஸோ அது போற வழியில அந்த காத்து போற வேகத்தை குறிக்கிற மாதிரி தான் லோன்றது இப்படி இருக்கும். ஆண்டு வரும், பெரிய சவுண்டா இருக்கும். ஆனால் சவுண்ட் பெருசா விளங்காது.
அதே நேரம் ஹை பிச்சில் போனால் கொஞ்சம் ஈ என்று சவுண்ட் இப்படி விளங்கும். அவ்வளோதான் விஷயம். அது பிச்சில் மாறுமே தவிர அந்த ஒக்டேவ்னு சொல்லக்கூடிய 12 நோட்ஸும் மாறாது. இது வந்து பேசிக், இதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா ஒரு தரம் நீங்கள் வீடியோ ஒன்றை பார்த்துட்டு முடிவெடுத்து கொள்றீங்க, இந்த வீடியோட விட்டுட்டு போயிருவீங்க. ஏன்னா எல்லாரும் இப்போ உலகம் அப்படி இருக்குது. நான் உண்மையிலே அந்த ஹியரிங் சம்பந்தம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், நான் நிறைய சொல்லியிருப்பேன். திரும்பவும் திரும்பவும் நான் ஏன் சொல்றேன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போயிருவீங்க சில வேளை, உங்களுக்கு இது பிரயோஜனமா இருக்குன்றதுக்காக சொல்றேன். சரி, உண்மையிலே ஒரு பாட்டை கேட்டு வாசிக்கிறது எப்படி என்றால், முதல் பாட்டை கேட்டு வாசிக்க தெரியும், கேட்கணும். நான் இப்போ முதல் யூடியூப்ல ஒரு பாட்டை ப்ளே பண்ணிட்டு நான் கேட்க வச்சு ப்ளே பண்ணா இதை வீடியோ அப்லோட் பண்ணக்குள்ள சொல்லுதுன்னு சொன்னா உங்கள் வீடியோவில் காப்பிரைட் இருக்குன்னு சொல்லி உடனே வருது. அதால ஒரு செகண்ட் கூட எனக்கு ப்ளே பண்ணி செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன மன்னிச்சு கொள்ளணும். ஏன்னா நான் ஒன்றும் செய்யலாது, நான் ப்ளே பண்ணி போடுற நேரம் காப்பிரைட் வந்துடுது. அதாவது ஒரு சின்ன ஒரு 2 செகண்ட் கூட போடலாம இருக்குது. அதுக்காக ஒரு வழி ஒன்று கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னா, பாடல்களை நான் சும்மா வாசிக்கிறேன், இங்கே நான் இங்கே பார்க்கல, நான் என்ன சுருதியில் படிக்கணும் நோட்டில் படிக்கணும் உங்களுக்கு தெரியாதானே. ஒரு சவுண்டை கூட்டி வச்சு கொள்றேன். ஓகே, சவுண்ட் வருது. நான் என்ன என்ன பிச்சில் வாசிக்கிறேன்னு ஒன்றும் தெரியாது. அப்போ நான் யோசிச்சேன்டா, இந்த பாடல்களை பார்க்குறாரு ஒரு முதிர்ந்தவர் பார்க்கலாம், ஒரு இளையவர் பார்க்கலாம், இல்லை ஒரு இடைக்கால சமூகத்தை என்னுடைய வயதினர் பார்க்கலாம். அப்ப எல்லோருக்கும் ஏற்ற மாதிரி இந்த வீடியோ இருக்கணுன்றதுக்கான 3 பாடல்களை நான் ஒரு எழுமாதான் உங்களுக்கு வாசிச்சு காட்ட போறேன். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம்னா, அந்த பாட்டை ஃபுல்லா வாசிக்கணும், அந்த பாட்டை அழகா வாசிக்கணும், அந்த பாட்டை ஸ்பீடா வாசிக்கணும், ஸ்டைலிஷா வாசிக்கணும். இது இல்லை, இது ஹியரிங் பயிற்சின்றால இந்த பாட்டை எப்படி நான் வாசிக்கிறேன், எப்படி அதை கண்டுபிடிக்கிறோம், அதை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்றன்றதை தான் பார்க்கணும். சரியா? இதுக்காக நான் தெரிவு செஞ்சேன். வடமையிலே புது பாடல்கள் இருந்து போறேன். இந்த முறை முதியவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். அது அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க, 63 வயதுல தான் பார்க்குறாங்க. ஸோ அவங்கள தான் மதிப்பளிச்சு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போறாங்க. ஒரு பழைய பாட்டு முதல், ரெண்டாவது பாட்டு ஒரு இடைக்கால பாட்டு, அதுக்கப்புறம் ஒரு புது பாட்டு. இந்த 3 பாட்டை நானே வாயால படிச்சு நான் இங்கே பார்க்கல, அது எந்த சுருதியில் கிடைச்சது அந்த பாட்டை வாங்கி காட்டணும். அப்ப அது என்ன நடக்குன்றதை பாருங்க. இதுதான் அந்த ஹியரிங்குரிய பயிற்சி அளிக்க போகுது. அதை பார்த்தோன்னா நான் எப்படி அதை கண்டுபிடிக்கிறேன், எப்படி கண்டுபிடிக்கலாம், அப்புறம் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவேன். சரியா? இப்ப போவோம். என்ன பாட்டு நான் தெரிவு செஞ்ச பாட்டுன்னு சொன்னா, ஒளிமயமான எதிர்காலம். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரம் வருகின்ற, இப்படி போற பாட்டு. அப்ப அடுத்த பாட்டு என்னன்னு சொன்னா இடைக்கால பாட்டு, வான் மேகம் பூ பூவாய் தூவும் தேகம் என்னவாகும் இன்பமாக மாறும். ஸோ இது ஒரு பாட்டு. இதுல பெரிய அசைவுகள் அதெல்லாம் நீங்க திங்க் பண்ணாதீங்க, ஒரு பாட்டு தான் முக்கியம் நமக்கு. அடுத்தது புதுப்பாட்டாக முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மனமாகும், அப்படி ஒரு பாட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த மூன்று பாட்டும் ஏன் நான் செலக்ட் பண்றீங்கன்னா, புது பாட்டுன்னா வேற ஒரு மாதிரி இருக்கும், அப்படி இல்லை. இது வந்து கீபோர்டை வாசிக்கிற ஏத்த மாதிரி இருக்கிற பாட்டு. அதுக்காக தான் இந்த மூன்று பாட்டையும் செலக்ட் பண்ணுவேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அந்த பாட்டு, அதுக்காக தான் அந்த பாடல செலக்ட் பண்ணுவேன். இப்போ ஒளிமயமான எதிர்காலம் பாட்டு நான் படித்தேன். அப்படி ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. சரி, இதை நான் வாசிக்க போறோம். நான் இங்கெல்லாம் இருக்கிறேன், இங்க கீபோர்டை பார்க்கல, சும்மா தட்டி போறோம். கொஞ்சம் சவுண்ட் குறையும். ஒளிமயம் பாத்தீங்களா? ஒளிமயம் ஓ இல்ல ஓ ஓ ஓ சவுண்டோட அந்த சவுண்ட் சுருதி கனெக்ட் ஆகுது. அப்ப முதலாவது ஸ்டெப்பே அதுதான். அப்ப இதுக்கு நான் வாசிக்க போறோம். இப்ப இந்த நோட்ல பிடிச்சிக்கிறதே இப்ப இதில் பார்க்க போறோம், இதுல தான் வாசிக்க போறோம். ஒளி ஒளிம ஒளி ஒளிமயமான ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது பாட்டு வந்துட்டு. சரி, இப்ப நான் இந்த வியூல தானே வாய்ச்சேனா, இப்ப நான் உங்களுக்கு வடிவா கிளியரா பியானோ வியூல வடிவா காட்டுறேன் பாருங்க. இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஒளிமயமான ஓ ஒளிமயம் ஒளி பாருங்க. ஓ டிங் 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 டிங். ஸோ பாட்டு விளங்கிட்டு நமக்கு இந்த கட்டையில ஆரம்பிக்குது. இது என்ன ஸ்கேலில் போகுதுன்றதை நம்ம கண்டுபிடிச்சி அப்படியே வாசிச்சு போவோம். என்ன ஸ்கேல்னா யோசிக்க வேணாம், வாசிக்கிறது தான். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, இந்த உலகம் பாடும் பாடுகிறது, ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகிறது. ஓகே, இவ்வளோ விடுங்க. இப்போ இதே பாட்டை இன்னொரு நோட்டில் இருந்து வாசிப்போம்டா நம்ம இப்படி சும்மா அழுத்து வரோம். சரி, ஒன்றில் நிற்கிது. இது என்ன நோட்? இது ஒரு பி என்ற நோட். இந்த நோட்டை உங்களுக்கு இந்த தொங்கல்ல தெரியாது. ஸோ தொங்கல்ண்டா இந்த முடிவு பக்கம் மாறுறதில்ல. நான் டக்குன்னு இங்கே கையை மாற்றுறேன். ஏன்னா இடையில ஸ்டாண்டில் கைப்பட்டு ஆடுது, மன்னிச்சு கொள்ளணும். இதில் வாசிக்கணும், இதில் இருந்து வாசிக்கணும். அப்போ இதை ஸ்ருதியை நம்ம எடுத்துக்கொள்வோம் மனதில். ஓ ஒளிமயமான ஒளிமயமான எதிர்காலனும் என் உள்ளத்தில் தெரிகிறது. பாருங்க, நான் பிளவு விடுறேன், நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. பிளவு விட்டு தான் வாசிக்கிறேன். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, இந்த உலகம் பாடும் ஆசை காதில் விழுகிறது. சரி, இப்போ இந்த பாட்டில் வாசிக்கக்குள்ள ஒளிமயம் அந்த வாசிக்கக்குள்ள ஒளி நானா டிங் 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 ர ர ர ர ரா அண்டக்குள்ள ட ர ர ட ர ர ர ட ர ர ர ரெண்டு வாரம் இதே விஷயத்தை இஞ்சால வாய்ச்சா வருமா? ட ர ர ர ட ர ர ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர ட ர. எப்படி வாய்ச்சாலும் வராது. ஏன்? அந்த பாட்டுற டேர டேரங்கிரி ஒளிமயமான டரரரார டரரர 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 வராது. டர டரர டர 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 ட வருதா? வரல. சரியா எது வருதோ அதுதான் வரும். அப்ப டர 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 இது அசைவு. இப்போ கோட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்களா, ஃபில்லிங் ஆகுது. ஓகே, கோட்ஸ்ன்ற விஷயத்தை இப்போ விட்டுருங்க, அப்புறம் அது எல்லாம் குழம்பிவிடும். சரி, இப்போ நம்ம ஒரு வெள்ளை கட்டையிலேருந்து வாசித்தோம். சரி, ஒரு கருத்த கட்டையிலேருந்து வாசிப்போம், ஏதாவது உண்டு. சரி, நான் சும்மா இந்த கட்டையில் வாசிப்பேன். எந்த கட்டை? இதை நான் சரியா ஒளிமாய் ஒளிமாய். ஓகே, எனக்கு உடனே விளங்குது சுருதி. இதில் இந்த சுருதியை முதல்ல மனசுக்கு எடுத்துக்கொள்ளும். இந்த சுருதியை எடுத்து இந்த சுருதிக்கு முதல்ல பாட்டை படிக்கணும். என்ன போல நீங்களும் செய்யுங்க, அப்பதான் உங்களுக்கு விளங்கும். ஒளிமயமான இந்த சுருதி ஆரம்பிக்கும் அப்படிதான் வரும். ஒளிமய ஒளிமயமான. ஓகே, ஒளிமயமான எதிர்காலம் என்னுள் தருகிறது. சரி, இந்த பாட்டு வந்துட்டு இப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளோ லேசா அந்த பாட்டு வருது. அப்போ நீங்கள் ஒரு புது பாட்டையோ ஒரு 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 ரெப்பான பாட்டோ நீங்கள் எப்படி கீபோர்டில் வாசிக்க முடியும்? அது டியூன் இல்லை, அது டியூனோட சம்மந்தப்பட்டு இல்லாதாலும் நீங்கள் வாசிக்கலாம். இப்படியான பாட்டு தான் வாசிக்க முடியும். அப்போ பாருங்க, இப்போ படிக்க போகிறோம். ஒளிமயான. சரியா, இந்த நோட்டும் போயிட்டு இந்த நோட்டுக்கு பக்கத்தில் இந்த கோட்டில் அடுத்த நோட். அப்போ நீங்கள் நினைக்கக்கூடாது நான் பொய்யா பாடமாக்கிட்டு வாசிக்கிறேன். இல்லை, நீங்கள் எந்த நோட்டில் இருந்து இங்கேயும் வாசிக்கலாம்.
இது வாசிச்ச நோட்டாகும். இதுல இருந்து வாசிப்போம். அடுத்த நோட். சரி, இப்போ பாருங்க, இந்த நோட்டில் வாசிக்கணும். இந்த நோட்டில் இந்த ஆரம்பி எவ்வளோ வெள்ளக்கட்டை அதிகமாக பயன்படுத்தப்படுது. இப்போ இந்த உழவுலையும் வெள்ளக்கெல்லாம் பயன்படுத்திக்கும். ஒளிமயா. இப்போ நீங்கள் யோசிக்கணும் பார்த்தீங்களா, அப்படியே ரன் பண்ணுது. ஏன்னா எனக்கு ஒரே ஒரு நோட் தான் இதில் இங்கே கருப்பில் பாடுது, பட் எல்லாம் வெள்ளை. சொன்னால் டக்குன்னு பாட்டை வாசிச்சிட்டேன். இதில் என்ன மேஜிக் இருக்கு, நீங்களும் வாசிக்கலாம். அவ்வளோ விஷயம், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இங்கே பாருங்க, நீங்கள் அந்த வெள்ளக்கட்டணும் இதுலேருந்து ஆரம்பித்த பாட்டை நீங்கள் வெள்ளக்கட்டையில் வாசிங்க, சரியாக வரும் பாட்டு. ஸோ இப்போ வந்து இந்த பாட்டில் நான் இப்படி வாசிச்சிருக்கிறேன், எந்த நோட்லேருந்து வாசிக்கலாம்ன்ற உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டியிருக்கிறேன். இதே விஷயம் தான் பேப்பர் ஒர்க்கில் நான் பல வீடியோஸில் போட்டிருக்கிறேன். ஸோ அது இது இந்த வீடியோ லென்த்தாக போகலாம், அது வேறு விஷயம், நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த பாட்டு இடைக்கால பாட்டு வான். இப்போ உண்மையாக அந்த பாட்டு என்ன நோட்டுங்கன்னு தெரியாது, நான் இப்போ சும்மா படிக்க போகிறேன். வான் மேகம் வா, பார்த்தீங்களா, வான் மேகம். அப்போ இந்த நோட்ஸை வச்சு எடுக்கிறேன் நான். வாயே முதல் இந்த வோக்கலை, இந்த நான் படிக்கிற வோக்கலை இந்த கீபோர்டோட பேலன்ஸ் பண்ணி தான் நான் அந்த பாட்டை கண்டுபிடிக்கிறேன். வான் மேகம் தூவும் மழை துளி சிரித்து குடை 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 வானம் வானம் முத்து கலந்த வாழ்க என்பது நூலுமில்லை சேர்த்தெடுக்கவா மேகம் ஆதவும்.
இங்கே பாருங்க, சிக்கல் படுற ஒரு டோன் ஒன்று எவ்வளோ தூரத்தில் பாஸ் ஆகுதுன்னு பாருங்க இந்த நோட்ஸ். இதான் எனக்கு பிழைச்சது, இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறேன். இப்போ மழை துளி துளித்தது, குடை கம்பி குளிர்த்தது. நீங்கள் நான் வாசிக்குள்ள தெரியும், ஆரம்பத்துலேருந்து இந்த நோட்டை வாசிக்குள்ள சிக்கப்பட்டேன். நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அப்படியே அப்படியே வாசித்து ரன் பண்ணிட்டு வரக்குள்ளே எனக்கு விளங்கிட்டு இங்கே இருந்தால் ஆரம்பிக்க மாட்டேன். ஸோ இதோட எக்ஸ்பீரியன்ஸில் அதை கண்டுபிடிச்சேன். இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறேன். இதை ஆரம்பத்தில் வாசிக்குள்ளே பிள்ளை விட்டேன். நான் இந்த பாட்டை நான் வாசிக்க ஆரம்பிக்கக்குள்ள பாருங்க, மழை மழை துளி துளிர்த்தது, குடை கம்பி குளிர்த்தது, மனை நினைத்தது நடக்குது, நன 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 வா வானம் முத்துக்கள் இந்த வாழ்க்கை இருந்தது, காதல் இருந்தது, நாகம் வந்தது, பூக்கள் சென்றது, அளவில்லை சோத்தெடுக்க நூலமில்லையோ தடுக்கவா ஆண் மேகம் வா. அப்போ பாருங்க, இந்த பாட்டை வாசிச்சிருக்கிறேன். நீங்கள் நினைக்கக்கூடாது நான் எல்லாமே லைவ். எனக்கு கை இடையில கொஞ்சம் ஸ்டாண்ட் இருக்கு, இந்த இடத்துல ஸ்டாண்ட் இருக்கு, கொஞ்சம் இடைவெளி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. நீங்கள் அதை பொறுத்துக்கொள்ளுங்க, சின்ன மிஸ்டேக்குகள் வரும். ஓகே, இதே மாதிரி இவிடத்தை நிற்கிது. சரி, இவிடத்தை இல்லை, நம்ம கருத்த கட்டில் எடுப்போம். பாருங்க, அந்த நோட்டை அப்படி நடத்தது நடக்குது, துடை கம்பி துளித்தது, வானம் முத்துக்கள் வானம் முத்துக்கள் வானம் முத்துக்கள் வானம் முத்துக்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு விளக்கு நான் இவ்வளோ பிள்ளை வரணும். ஆனால் நான் ஒரு போட்டிக்கு, ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு ப்ரோக்ராமுக்கு வரக்குள்ள என்ன நான் உரிய நோட்ஸை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணி போட்டு நான் வாசிக்குள்ள பிள்ளை விடுவேன். இப்போ நான் இந்த வாசிச்சு கொண்டு போகக்குள்ள இந்த நோட்ஸை கண்டுபிடிக்கிறேன். அப்போ தான் இந்த நோட்ஸை நான் எழுதி நோட் பண்ணி வச்சிருந்து போட்டு வாசிப்பேன். ஸோ எந்த ப்ரோக்ராமுகள், மியூசிக் ஷோ எதுலேயுமே வந்து எவருமே வந்து லைவ் அப்படியே கேட்டு வாசிக்கிறது இல்லை. இப்போ நான் வாசிக்கிற மாதிரி வாசிப்பாங்க, இல்லாட்டி என்னோட பிரில்லியண்டாக வாசிக்கலாம். ஆனால் எல்லாருமே ஒரு ப்ராக்டிஸ், இந்த நோட்ஸுக்கு ஒரு பேர் இருக்குது, ஒரு கோட்ஸ் இருக்குது, இதில் ஆரம்பிக்கிறதெல்லாம் எழுதி வருவாங்க. நோட்ஸ் எழுதி தான் வாசிப்பாங்க.
ஸோ இதுதான் உண்மை. நான் ஏன் இதை உங்களுக்கு என்ன குறைச்சி நான் ஒரு பிள்ளையெல்லாம் காட்டி படிப்பிக்கிறேன்டா, உங்களுக்கு ஹியரிங் காதுக்குள்ளே வரணுன்றதுக்காக தான் படிப்பிக்கிறேன். இல்லாட்டி நான் அழகாக வாய்ச்சி உங்களுக்கு போடுற நேரம் இவர் ஒரு நல்ல பிளேயர், இல்லாட்டி நான் இதை இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி என்னுடைய எனர்ஜியை இந்த குவாலிட்டியை கூட்டிக் கொண்டே நான் உங்களுக்கு போடலாம். அதால் உங்களுக்கும் எந்த நன்மையும் இல்லை, எனக்கு எந்த நன்மையும் இல்லை, இது எந்த பாட்டும் இல்லை. இது இசையமைச்ச இளையராஜா, எனக்கு இது தேவையில்லை. நான் இதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன், எனக்கும் தெரிஞ்ச பாட்டுன்றாலும் உங்களை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இது ஒரு பாட்டை ஊடகமாக கையாளுறேன். நல்ல பாட்டு இது. ஸோ அடுத்தது ஏஆர் ரஹ்மான் இதுக்கு வருவோம். முழுமதி அவளது, இந்த இப்போ பாட்டை படிச்சுட்டேன் நல்லா அங்கே இல்லை. முழுமதி அவ, இது என்ன நோட்டில் இருக்குன்னு எனக்கு தெரியா, இப்போ நான் கண்டுபிடிக்கணும். முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மனமாகும், மார்கழி மாதத்து பனித்துளி அவளது முகமா. ஸோ நல்ல ஒரு பாட்டு அது. இதை நம்ம எடுக்க போகிறோம். இதை இன்னும் அழகாக என்னால் படிக்க முடியும். இப்போ சுச்சுவேஷன் அப்படி இல்லை, சும்மா படிக்கிறேன். முழுமதி அவளது முகமாகும். சரி, முழுமதி. சரி, 4 கட்டையில் இருக்கு பாட்டு. ஏன்னா பொதுவாக இப்போ நான் இந்த பாட்டை அந்த அந்த சுருதியில் எடுத்துட்டேன். ஸோ இதிலிருந்து வாய்ச்சி பார்ப்போம். முழு முழு ஓகே, இந்த ரெண்டாவது நோட்டும் வந்து பிடிச்சிருப்பேன். முழுமதி வந்துட்டு முழுமதி அவளது முகமாகும். இவ்வளவும் போதும், அங்கால போக தேவையில்லை. சரி, அடுத்து நான் இதுலேருந்து ஆரம்பித்தேன், நான் இதுலேருந்து. சரி, அதுக்கு அடுத்த நோட்டிலேருந்து ஆரம்பிச்சு பார்ப்போமே. வந்துட்டு இன்னொரு கருப்பு கட்டை ஏதாவது உண்டு. எதுலேருந்து வாய்ச்சாலும் இதில் இருந்தா அதுதானே ஒரு ராகம் பண்ணக்குள்ள இப்படி ஒரு 5-6 நோட்ஸ் ஆகி அந்த அந்த 5-6 நோட்ஸை மட்டும் 5 நோட்ஸை மட்டும் இந்த ஸ்கேலில் எங்கே கண்டு ஃபைன் பண்ணி வாசிச்சுக்கிட்டே போனால் 5 தவிர மற்ற நோட்ஸில் கை வைக்காம விட்டோம்னா பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். வெரி சிம்பிள் வே. இங்கே பாருங்க, உங்களை போல பிரதர், நான் எனக்கு எவருமே சொல்லித் தரல, நான் சாதாரணமாக தான் படித்தேன். நான் ஒரு ஏழ்மையில் எனக்கு வாசிக்கிற கீபோர்டு இல்லாமல் இந்த இப்போ வாசிக்கிற கீபோர்டும் அவ்வளோ பெரிய தரமான கீபோர்டுன்னு சொல்லுது. உங்களை பார்க்குறதுக்கு அப்படி தெரியும். இது ஒரு பாவிச்ச கீபோர்டு தான் இது. இதில் ஸ்க்ரீனெல்லாம் வேலை செய்யாது, உங்களை பார்த்தா தெரியும், ஸ்க்ரீனில் ஒன்றும் வராது. ஸோ இது ஒரு பழைய கீபோர்டு தான் இது. பட் எனக்கு இதில் கீ தான் எனக்கு விருப்பம். இந்த இருக்க பேட்டர்ன்ஸ், இந்த நோ இதெல்லாம் கை வைக்கிறதே இல்லை. நான் பொலிம் பட்டனில் மட்டும் கொஞ்சம் கை வைப்பேன். பட் அதில் மீடியா அவுட் இருக்கு, இதை நான் ரெக்கார்டிங் பர்பஸ் என்ன இந்த பர்பஸுக்கு யூஸ் பண்ணுறேன். மற்றபடி இதுக்கு ஒரு நார்மல் கீபோர்டு தான். இப்படி ஒன்று தான் வாசிக்கலாம்லாம் நினைக்காதீங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன், இந்த மொபைல் ஃபோனில் கீபோர்டில் வாசிக்கிறன்றதை வச்சுக்கொள்ளாதீங்க, அவ்வளோ நல்ல இல்லை. அதை விட மொபைல் ஃபோனை விட ஒரு மெலோடிக்காக வாங்கி எங்கேயாவது ஒரு அடைச்ச ரூம் மாதிரிங்க, இல்லாட்டி ஒரு அவுட் எங்கேயாவது வெளியிடங்கள் போய் வாசிங்க, ஏன்னா ஆட்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கும். கீபோர்டு இருந்தாலும் ஒரு வாங்கி ஒரு ஹெட்ஃபோனை இயர்ஃபோனை காதுக்கு போட்டு வாசிங்க, உங்களை சுற்றி இருக்க ஆட்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கிறது. ஸோ அப்படித்தான் இது வாசிக்கிறோம் முழுமதி. ஓகே, நீ எதுலேருந்து வாசிச்சுட்டு எங்கேருந்து கொண்டு வாசிப்போம். இது ஆகும். இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த கைக்கு வந்து இந்த பாட்டு எத்தனை நோட் கூடு முழு நான நான டிங் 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 டிங். ஸோ அந்த கையில் டிங் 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 டிங். ஸோ அந்த கையிலே நான் பாருங்கள் டிங் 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 டிங். ஸோ அந்த விரல் வந்து எனக்கு அது பயிற்சி வைக்க, இந்த விரல் வந்து பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு. 7 சுரங்களில் எத்தனை நோட் கூடுது குறையுதுன்றதை அடையாளப்படுத்துறது. அதுவும் எல்லா நோட்ஸும் பாவிக்கணும். பாவிக்கிற நோட்ஸில் தானே அந்த இடைவெளி வித்தியாசம் காட்டும். அதை கண்டுபிடிக்கிற ஒரு அறிவை இந்த விரலுக்கு நான் வளர்த்து வச்சிருக்கிறேன். வாசிக்க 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 வாசிக்க. இங்கே பாருங்க, நான் சும்மா முஸ்டஃபா முஸ்டஃபா don't worry Mustafa, திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப பேசி பேசி எந்த பாட்டையும் ஏதோ ஒரு பாட்டு என் காது. இந்த கைக்கு அப்படி ஒரு விஷயத்தை வளர்த்து வச்சிருக்கேன். வேண்டாது ஆரோகணம், எத்தனை நோட் கூடுது எத்தனை நோட் குறையுதுன்றதை இந்த ஃபிங்கரிங், இந்த மூளை தான். இந்த ஃபிங்கர்ன்றது ஒன்றுமே இல்லை, மூளை தான் சொல்லுது, ஒர்க் பண்ணுறோம். இது எப்படின்னு சொன்னால் இதில் இந்த டோன்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுது இந்த கை. வாசிக்க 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 இதில் இடைவெளிகளை இது புரிஞ்சு கொள்ளுது. மூளை தான் சொல்லுது இதை இந்த நோட்டை இப்படி வாசி வாசின்னு. ஆனால் எனக்கே தெரியாமல் அது வேகமாக வாசிச்சு கொண்டிருக்கு. இதான் உண்மையான நிலைப்பாடு. இது வந்து கோட்ற கிஃப்டாண்டு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற நேரம் இது எல்லாரும் விடு விடுன்னு சொல்லக்கூட நான் விடாமல் வாசிச்சாலும் எனக்கு இது வந்தது. நான் கோயிலில் பஜனைகள் அதுகளெல்லாம் நான் வாசிச்சிருக்கிறேன், அதெல்லாம் எனக்கு வந்தது. ஸோ கோயிலில் வாசிச்சு எவருமே ஒழுங்கான ஆசானில் சொல்லித்தர ஆட்கள் இல்லாததெல்லாம் சுயமாக இது வந்தது. அப்போ இது இப்போ ஓகே, யூடியூப்பில் அமெரிக்கா அந்நேரம் இப்படி யூடியூப் நம்ம வீடியோ போட வேண்டிய வரும்லாம் தெரியாது. எனக்கு விருப்பம், நான் வாசித்தேன். இந்த மியூசிக் குரூப்பில் மட்டும் வாசிச்சு தெரிஞ்சாங்க எனக்கு. அதுலேயும் வாசிப்பேன் நான் தெரியாது. அப்படி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நான் மியூசிக் குரூப்லாம் வாசித்தேன், சொந்தமாக நடத்தினது.
இப்போ என்னட்ட வாய்ச்சாக்கள் நான் அட்வைஸ் கொடுத்தாக்கள் சில பேர் நல்ல நல்ல இடத்துல இருக்காங்க, சில பேர் நமக்கு அவமானப்படுத்துகிற மாதிரி நடத்திருக்காங்க, அது வேறு விஷயம். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதைத்தான் நீங்கள் கவனிக்கணுமே தவிர நீங்கள் இதில் ஒரு ஜெலசும் பண்ண வேணாம். இது உண்மை, நான் பொய் சொல்லலை. நான் இந்த வாசிக்கிற இந்த கீபோர்ட் மேலே ஆணையை சொல்கிறேன். இதெல்லாம் உண்மையை தான் நான் உங்களை கண்ணுக்கு முன்னுக்கு வாசிக்கிறேன். பாடல்களை செலக்ட் பண்ணிட்டு நான் இதை உங்களுக்கு புரிகிற மாதிரி வாசிக்கிறேன், அவ்வளவுதான். இதை நீங்கள் பெரிய ஒரு விஷயமாக எடுக்காமல் சிம்பிளாக எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் சிம்பிளாகவே வரும். உங்களோட இஷ்ட தெய்வத்தை வழங்கிக் கொள்ளுங்க. நீங்கள் எந்த மதமாக இருக்கலாம், உங்களோட தெய்வத்துக்கு உங்களோட மனசுக்கு உண்மையாக இருந்து தூய்மையாக நல்ல எண்ணத்தோட சுத்தமாக இருந்து நல்ல உணர்வோட வாசிங்க. இந்த கீபோர்டு உங்களுக்கு வரும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் வந்தது. அந்த அந்த ஹியரிங் பவர் வாரது கடவுள் தார கிஃப்ட் என்று நான் ஃபீல் பண்ணுறேன். எப்போ அந்த கீபோர்ட் அந்த ஹியரிங் பவர் வருதோ அன்றைக்கு அது உங்களுக்கு கடவுளோட ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குன்னா நம்புவேன் நான். அதை தான் நீங்கள் செய்யுங்க, சரியா? வீடியோ லென்த்தாக போனாலும் என்னடா உங்களுக்கு அந்த விஷயம் அதுக்குள்ளே இருக்கு. நான் திட்டமிட்டு சில விஷயங்கள் வச்சுக்கல. சில டைமில் நம்ம வாசிக்கிற நேரம் இயல்பாகி சில விஷயங்கள் டைம் எடுத்துகிட்டு போயிடும். நான் அதில் சில விஷயத்தை கட் பண்ணுறேன், ஏதோ ஒன்று கட் பண்ண போக நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு ஏதாவது புரியாமல் போயிடும். ஸோ அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதுலேயுமே எதுவும் ஐடியா இல்லைன்னா இந்த பழைய வீடியோஸில் கியரிங் என்ற ஒரு பிளேலிஸ்ட் வச்சுருக்கேன், அதில் போய் பாருங்கள். அதில் நிறைய சார்ந்த பயிற்சியெல்லாம் போடு. இந்த நீங்கள் வந்தாலே இந்த வீடியோ ஃபேமஸ் ஆன இந்த வீடியோ மட்டும் தான் பார்க்க போகிறீங்க, இதுக்கு முன்னுக்கு இருக்கிற பார்க்க முடியாது. அதில் நிறைய காய்ச்சிருக்கீங்க. இதை பற்றி போய் பாருங்கள், உங்களுக்கு கட்டாயமாக ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் இணைந்து கொள்ள பொறுமையாக அந்த வீடியோ பார்த்து உங்களோட பொன்னான நேரத்தை செலவழிச்சிருக்கீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியை தொடர்ச்சி அணிந்து பார்த்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.